Hi friends, நீங்கான வீடியோவில் பார்த்தீங்கன்னா Icc பார்த்தீங்கன்னா இந்த வருஷத்துக்கான அவங்களோட டி டுவெண்ட்டி ஸ்குவாடை பார்த்தீங்கன்னா ரிலீஸ் பண்ணியிருக்காங்க. அதில் பார்த்தீங்கன்னா எத்தனை இந்திய பிளேயர்ஸ் இருக்காங்கன்னு பார்த்துடலாம். அந்த ஸ்குவாடையும் பார்த்துடலாம். வாங்க வீடியோக்குள்ளே போயிடலாம். அதுக்கு முன்னாடி நம்ம சேனல் எல்லோரும் மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பாருங்கள். இந்த Icc மென்ஸ் டி டுவெண்ட்டி ஸ்குவாடை பார்த்தீங்கன்னா இந்த வருஷத்துக்கு பார்த்தீங்கன்னா Icc அவங்களோட இன்ஸ்டாகிராம் பேஜில் அஃபிஷியலாகவே அறிவிச்சிருக்காங்க. இந்த ஸ்குவாடில் பார்த்தீங்கன்னா இந்தியன் டீமோட சீனியர் பிளேயர் பார்த்தீங்கன்னா Virat Kohli, Rohit Sharma, ஜஸ்பிரித் பும்ரா போன்ற பிளேயர்ஸ் பார்த்தீங்கன்னா இடம்பெறவில்லை. இதுக்கு மாற்றாக பார்த்தீங்கன்னா யங் பிளேயர்ஸ் பார்த்தீங்கன்னா இடம் பிடிச்சிருக்காங்க இந்த T twenty of the year ஸ்குவாடில். இப்போ நம்ம அந்த ஸ்குவாடில் இருக்க பிளேயர்ஸ் யார் யாருன்னு பார்த்தோம்னா இந்த டீமோட கேப்டனாக பார்த்தீங்கன்னா Surya Kumar yadav தான் இருக்கார். Yashasvi Jaiswal, Phil Salt, Nicholas Pooran wicket கீப்பராக இருக்கார். மார்க் சாம்பன் இருக்கார். சிக்கந்தர் ரஸா, அல்பேஷ் ராம்ஜானி, மார்க் ரவி பிஷோனி, ரிச்சர்ட் Arshdeep Singh இவங்களாம் இருக்காங்க. இந்த ஸ்குவாடில் பார்த்தீங்கன்னா நாலு இந்திய பிளேயர்கள் இருக்காங்க. இந்த ஸ்குவாடில் உங்களுக்கு பிடிச்ச பிளேயர் யாருன்னு சொல்லிட்டு கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். இந்த வருஷத்துக்கான உங்களோட டி டுவெண்ட்டி ஸ்குவாடையும் பார்த்தீங்கன்னா நம்ம கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். அவ்வளோதாங்க இந்த வீடியோ. இது போன்ற கிரிக்கெட் அப்டேட் மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு உங்கள் ஃப்ரெண்ட்ஸ்க்கெல்லாம் ஷேர் பண்ணுங்கள். நெக்ஸ்ட் வீடியோ சந்திப்போம். Bye bye.